இழுத்து வச்சு போட்டுங்க பின்னாடி. எட்டு வண்டி வராதீங்க, எட்டு வண்டி தானே. ராமநாதபுரம் மாவட்டம் தமிழ்நாடு பாரம்பரிய வீர விளையாட்டு ஒருங்கிணைந்த காளைகள் வளர்ப்போர்கள் சங்கத்தின் சார்பில் ஆடி பதினெட்டாம் தேதியை முன்னிட்டு பந்தய ஓட்டாளிகள் வீரமிக்க முன்னோடி தெய்வ திரு மாமா சக்கரபாணி அவர்கள் நினைவாக மாபெரும் மாட்டு வண்டி பந்தயம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த மாட்டு வண்டி பந்தயத்தை தலைமையேற்று உயர் திரு காவல்துறை கண்காணிப்பாளர் அவர்கள் முதல் பேரவர் தலைமையிலும் முன்னிலை உயர் திரு காவல்துறை ஆய்வாளர் ஐயா அவர்கள் கடலாடி, உயர் திரு சந்திரராஜா அவர்கள் கௌரவ தலைவர் கடம்பூர், உயர் திரு மோகன் சாமிக்குமார் அவர்கள் முன்னாள் மாநில சங்க தலைவர் அவர்கள் முன்னிலையிலும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த பந்தயத்திற்கு கொடிக்கு அங்கே ரெண்டாயிரம், இங்கே ரெண்டாயிரம், எல்லைக்கு ரெண்டாயிரம், கொடிக்கு ரெண்டாயிரம், ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் நாலாயிரம். வேற மட்டும் ஓட்டிக்கங்க. யார் யார் மனுஷன் ரொம்ப இருக்குன்னு சொல்லியாச்சு சொல்லியாச்சு சொல்லியாச்சு. பின்னாடி இருந்து சீட்டு வாங்கிக்கங்க, கூட்டிக்கங்க. அதனால யூனியன் கொடுத்துருங்க. வைக்க இருக்கிறார்கள். இந்த நடுமாட்டு வண்டி பந்தயத்தை முதல் பரிசு ரூபாய் ஐம்பதாயிரத்தி ஒன்றை வழங்குவர் உயர் திரு ஜி ராமமூர்த்தி அவர்கள், மாநில சங்க துணைத் தலைவர், மாவட்ட வருகை வந்திருக்கின்ற வந்தவர்கள் அனைவருக்கும் விழா குழு நண்பர்கள் சார்பாக வாழ்த்துக்களை முன்னிலை காரு பெய்கின்ற ஓரமிடுங்க.
அண்ணே போட்டுண்ணே, கொஞ்சம் போட்டுண்ணே. அண்ணே ஓட்டுனே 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 ஓட்டுனே
காரு இந்த பைக்கெல்லாம் ஓரமிட்டு உள்ள போகிறேன்.
ஓட்டிருண்ணே ஓட்டிருண்ணே ஃபஸ்ட்டு ஓட்டிருண்ணே. இந்த வேகத்தடை தாண்டுற வர ஓட்டிருண்ணே
ராமநாதபுரம் மாவட்டம் ஒருங்கிணைந்த காளைகள் வளர்ப்போர் சங்கத்தின் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில்
ஓட்டிருண்ணே ஓட்டிருண்ணே. ஓகேண்ணே, அப்படியே ஓட்டிக்கிட்டே இருண்ணே.
சமயம் முதலாவதாக திருவண்ணாமலை சாமிகளை நம்பிக்கை சாமிகளை கோவிந்தத்தை நினைவாக ஆட்சியார் சித்திரங்குடி முதலாவதாக, இரண்டாவதாக மலையான நிலையத்தை நினைவாக ஆனந்த் சிங்கிள் வெட்டி கல்லடி பெருமாள் துணை சேனாயர் தேவர் மகாசபை தலைவர் பாப்பாகுளம் இணைந்து இரண்டாவதாக, மூன்றாவதாக உதயம் துரைப்பாண்டிய நாதன்பலா புவனேஸ்வரி அம்மன் துணை எஸ் ஆர் எஸ் சங்கர் சாமியாத்து மாடு ஒரு வந்துச்சு பாத்துக்கங்க.
அண்ணே பையன்
நான்காவதாக எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம் பொன்பேத்தி மருள் பாண்டிய வெள்ளாள தேவர் பொன்பேத்தி.
ஓட்டுண்ணே.
ஐந்தாவதாக கடுமையான போராட்டத்துக்கு பிறகு பி விஜயகுமார் மெடிக்கல் சமூகபுரம் முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி கருப்புத்துறை. ஐந்தாவதாக காளியம்மன் துணை மொழிநீதி கலையரசு காடமங்கலம். ஆறாவதாக டாக்டர் சுப்பையா பாண்டிய நினைவாக துர்காம்பிகா கீழப்பேரி கே எஸ் டி கணபதி. எட்டாவது வெள்ளியங்குன்றம் எம்பி பாலா சோனமுத்து தேர்வு நினைவா சின்ன வேலம்மாள் பறவை.
மாடு மாடு பிரிக்கும் போது கேமரா வந்து கொண்டு அட்வான்ஸ் வந்துருங்க. எல்லாம் நமக்கு தெரிஞ்ச இல்லையா? மாடு பிரிச்சு ஓட்டாத மட்டும் அட்வான்ஸ் வந்துருங்க.
தற்சமயம் முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திட பி விஜயகுமார் மெடிக்கல் சமூகபுரம் முதலாவதாக, இரண்டாவதாக குலசாமிகள் துணை கோவிந்த தேவர் நினைவாக ஆட்சியார் சித்திரங்குடி இரண்டாவதாக, மூன்றாவதாக மலையான நாயக்க நினைவாக ஆனந்த் சிங்கிலிபட்டி செல்லடி பெருமாள் துணை சேனாத தேவர் மகாசபை கடலாடி தேவர் மகாசபை தலைவர் பாப்பாகுளம் இணைந்து மூன்றாவதாக, நான்காவதாக எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம் மருது வாண்டிய வெள்ளாள தேவர் பொன்பேட்டி இணைந்து நான்காவதாக, ஐந்தாவதாக மொழிநீதி கலையரசு காடமங்கலம் ஆறாவதாக ஆறாவதாக டாக்டர் சுப்பையா பாண்டிய நினைவாக துர்காம்பிகா சீவலப்பேரி கே எஸ் பி கணபதி. ஒன்றல்ல இரண்டல்ல எட்டு ஜோடி காளைகள், எட்டு ஜோடி காளைகள் தற்சமயம் முதலாவதாக அப்படியே மெதுவாக தூத்துக்குடி மாவட்டம் வீர விளையாட்டு கழக செயலாளர் பி கை கட்டவங்க பி விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம் முதலாவதாக. இரண்டாவதாக எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் அமனியா புரோமா ஆசியா சித்திரகுடியா மதையான நாயக்க நினைவாக ஆனந்த் சிங்கிலி பெட்டியா டாக்டர் சுப்பையா பாண்டிய நினைவாக துர்காம்பிகா சீவல பெரியா முளநீதி கலையரசு காட மங்களமா உதயம் துரைப்பாண்டிய நாள கல்லாவா வெள்ளியம் குன்றம் எம் பி பாலா சோனைமுத்து சேர்வை நினைவாக சின்ன வேலம்மாள் பறவையா. எட்டு ஜோடி காலையில் ஒண்ணு ஒண்ணு பிணைஞ்சு முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்துட்ட பி விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம் முதலாவது. அதை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல் குளம் கருப்புத்துறை. இரண்டாவது மூன்றாவது இடத்திற்கு கடுமையான போராட்டம். டாக்டர் டாக்டர் சுப்பையாபாண்டி நினைவாளர் துர்காம்பிகா சீவல பேரியா எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் அவனியா புரமா ஆசியா சித்திரங்குடியா மதையானை நாயக்கர் நினைவாக ஆனந்த் சிங்கிலி வெட்டியா. கடுமையான போராட்டம் முதலிடத்தை பிடிப்பதற்கு கருப்பு துறையா ஆதி பாரதியா கொட்டக்குடி குமாரா பாண்டியா சிங்கிலி வெட்டி முருகனா. கடுமையான போராட்டம் முதலிடத்தை பிடிப்பதற்கு. ரெண்டு பேரும் ஏறு, ரெண்டு பேரும் ஏறு, ரெண்டு பேரும் ஏறு, மாட்டை மட்டும் ஓட்டு. காயத்துக்குள்ள வர இறங்காத. எல்லாத்தையும் ஏறு ஏறு.
அண்ணா சென்டரா வைண்ணே.
மாடு ஓட்டுதான் காயத்தை வந்துட்டா ஏறிக்கிட்டு அந்த இடிச்சுட்டேன். பேப்பர் ஓட்டி போட்டு அட்வான்ஸ் வந்தோடனே ஆனா மாடு ஜாயின் வராது.
ஓட்டுனே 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 ஓட்டுனே.
வாங்கி அட்வான்ஸ் வந்துருங்க. மாடு மறு வந்துருங்க.
ஆ அப்படி ஓட்டுனே.
திரும்பி சொல்ல மாட்டேன். போய் நீங்க விழுந்தீங்கன்னா மொத்தம் கெட்டு போக மாட்டீங்க. நடந்து கொண்டிருக்கும் பெரிய மாட்டு வண்டி பந்தயம் கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதலாவதாக டாக்டர் சுப்பையா பாண்டிய நினைவாக துர்காம்பிகா சீவலப்பேரி சீவலப்பேரி முதலாவதாக அதை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி ஆதி பாரதி குட்டி பிரபா.
அண்ணா பைய போட்டோம்
இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திட ஸ்ரீ விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம் அதை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி கருப்புத்துறை.
பைய போட்டேண்ணே. அப்படியே ரைட் சைடு வைங்க ஃபுல்லாக அந்த ஓரத்துக்கு போயிருங்க.
மூன்றாவதாக மதுரை மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திட முன்னாள் ஒருங்கிணைந்த காளைகள் வளர்ப்போர் நலச்சங்க தலைவர் எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம் மருதுவாண்டி இணைந்து மூன்றாவதாக.
ஆ அப்படியே போட்டுனே. அண்ணா அப்படியே பையவே போட்டு பையவே போட்டு.
நீ கண்ணாட்ட பாத்துங்க, ஏதாச்சும் ஒரு ஓரத்தை வச்சு கண்ணால பாத்துங்க. கண்ணால வச்சுக்கிறேன். நடந்து கொண்டிருக்கும் பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல எட்டு கோடி காளைகள் தற்சமயம் முதலாவதாக திருநெல்வேலி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திட டாக்டர் சுப்பையா பாண்டிய நினைவாக துர்காம்பிகா சீவலப்பேரி அதை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி ஆதி பாரதி கொட்டக்குடி குட்டி பிரபா. இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திட பி விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம் அதை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி கருப்புத்துறை ஜனார்த்தனன். மூன்றாவதாக மதுரை மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திட புதுக்கோட்டை மாவட்டம் இணைந்து எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம் மற்றும் மருதுவாண்டிய வெள்ளாளத்தேவர் செல்வேத்தி இணைந்து மூன்றாவதாக. நான்காவதாக ராமநாதபுரம் மாவட்டம் காளைகள் வளர்ப்போர் நலச்சங்க தலைவர் ஆர்ஜிஆர் சித்திரங்குடி நான்காவதாக. ஐந்தாவதாக மதையான நாயக்கர் நினைவாக ஆனந்த் சிங்கிலி வெட்டி கல்லடி பெருமாள் துணை ஜெகநாத தேவர் தேவர் மகாசபை தலைவர் பாப்பாகுளம் இணைந்த ஐந்தாவதாக நடந்து கொண்டிருக்கும் பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றில் இரண்டில் எட்டு ஜோடி காலை தற்சமயம் முதலாவதாக திருநெல்வேலி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திட டாக்டர் சித்தையாபாணி நினைவாக சுற்றாம்பிகா
அண்ணே அப்படியே விடுங்க பார்ப்போம். இதை அப்படியே இதை விடுங்க. அப்படியே ரைட்டில் பிரைட்னஸ் ஃபுல்லாக ஏறிக்கிடுச்சு, டச் ஆக மாட்டேங்குது. அப்படியே இருங்க. இது இந்த இந்த செட்டை விட்டுருங்க.
சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி கொட்டக்குடி ஆதி பாரதி குத்து பிரபாகரன். இரண்டாவதாக இரண்டாவதாக
அந்த அதில் இந்த செட்டை எடுத்துகிட்டு போயிடுவோம்ண்ணே. ஆ அது சென்டராக வச்சுக்கிங்க.
ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கருப்பு தரை ஜனார்த்தனன்.
அப்படியே ரன்னிங்கில்
மூன்றாவதாக மதுரை மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திட எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம் மற்றும் மருது பாண்டிய வெள்ளாள தேவர் செங்கல் இணைந்து மூன்றாவதாக.
அப்படியே பையவே போட்டுனே. பைய பையனே அண்ணே பைய போட்டுனே முன்னாடி போட்டுனே. ஏறினே பிரிக்காங்க பிரிக்காங்க. இந்த இருங்க இருங்க பிரிக்காங்க. இதை மட்டும் லைவ் சுத்தமாக போச்சுண்ணே, என்னமோ ஆகி போச்சு. பிரைட்னஸ் ஃபுல்லாக ஏறிக்கிடுச்சு. நான் போட்டுனே முன்னாடி போயிருந்தேன். என்ன பைய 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 ஒரு நிமிஷம் போட்டுனே.
அப்படியே போட்டுனே, அப்படியே போட்டுனே.
அதை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி கொட்டக்குடி ஆதி பாரதி புத்தி பிரபா.
அண்ணே ஸ்லோவாக போட்டோம். ஸ்லோவா ஸ்லோவா
இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்த பி மெடிக்கல் சண்முகபுரம். அதை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி கருப்புத்துறை. மூன்றாவதாக அதே தூத்துக்குடி மாவட்டத்துக்கு ராமநாதபுரம் மாவட்டம் இணைந்து மதையான நாயக்கு நினைவாக ஆறு சிங்கிரி வெட்டி மற்றும் பாப்பாகுளம் தேவர் மகாசபை தலைவர் ஜெகநாத தேவர் இணைந்து மூன்றாவதாக. நான்காவதாக எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம் மற்றும் மருதுபாண்டிய வெள்ளாளத்தேவர் பொன்பேட்டி இணைந்து நான்காவது. ரவிக்குமாரா சிங்கிள்வட்டி முருகனா கருப்பு துறையா
போட்டுனே அண்ணே, போட்டுனே
கொடிக்கு ரெண்டாயிரம் கொடிக்கு ரெண்டாயிரம் மதிப்பு. அந்த பகுதியிலும் இருக்கிற மாட்டுக்கு ரெண்டாயிரம். கேமரா வந்து மாடு ஓட்டு சிங்கிள் வெட்டி முருகனா ஆதி பாரதியா மதையானை.
அண்ணே, ஓட்டிக்கணே
கடுமையான போராட்டம் முதலிடத்தை பிடிப்பதற்கு கொட்டக்குடி ஆதி பாரதியா சிங்கிள் வெட்டி முருகனா கருப்பு துறையா டாக்டர் சுப்பையாபாண்டி நினைவாக சுல்தானியா சீவலப்பேரி கே எஸ் பி கணபதி மதையானை நாயக்க நினைவாக ஆனந்த் சிங்கிள் வெட்டி ஜெகநாத தேவர் பாப்பா குலவாய் இணைந்து பி மெடிக்கல் விஜயகுமார் சண்முகபுரமா. கடுமையான போராட்டம் முதலிடத்தை பிடிப்பதற்கு. மாடு ஓட்டையில மட்டும் கேமரா வண்டி அட்வான்ஸா வந்துடணும். பின்னோட்டி சக்கரத்துக்கு வந்துட்டா ஏறக்கூடாது, அட்வான்ஸா இறங்கி ஓடிக்கிறேன். சரவணு குட்டி பிறவா ஜனார்த்தனை எல்லா பேருக்கும் ஒரே ரூல்ஸ் தான் பாத்துக்கோங்க. சக்கரத்துல பிரிச்சவர் வெள்ளை கொடுக்காந்து வந்தா நீ வரசு மட்டும்தான் ஓட்டணும். முதலாவதாக அந்த போர்டுகிட்ட அந்த காப்பி கிருந்த வாகனம் நிறுத்திருங்க. ஓரங்கட்டி இருந்தீங்க, வாகனம் ஓரங்கட்டி இருந்திருங்க. முதலிடத்தை பிடிப்பதற்கு பச்சைப்படி ஐநூறு மீட்டர் ஐநூறு மீட்டருக்கு பச்சைப்படி ஓட்டம்னா ஓட்டிங்க. பச்சைப்படியில வச்சு இருக்கீங்க சிங்கிள் வட்டி முருகன் சொல்லியாச்சு. பச்சைப்படி ஒரு ஐநூறு மீட்டர் இருக்கு. தற்சமயம் நடந்து கொண்டிருக்கும் பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் முதல் லாபத்தாக திருநெல்வேலி மாவட்டத்துக்கு பெருமை சேர்க்கிறார்.
அண்ணே, திருப்பி விடணும்.
இணைந்து முதல் லாபத்தாக அது சிறப்பாக ஓட்டி வருகின்ற
ஆஹா, அதெல்லாம் எதுவும் செய்யாது.
வண்டி நிக்க, வண்டி நிக்க, வண்டி நிக்க, மாடு வருவாங்க. முருகனே முருகனே அண்ணே பச்சை கொடியில அப்படி வரிசை எடுங்க. இருநூறு மீட்டர் தான் இருக்கு சொல்லியாச்சு. ஓட்டெல்லாம் கிட்டே ஓட்டிக்கங்க.
ஆனா பச்சை பொருளை யாரு யாரும் மறந்துடாதீங்க. மறந்தீங்கன்னா பரிசு அறிவிக்க மாட்டோம். பச்சை பொருளை யார் யாரும் மறந்து.
முன்னாடி போயிருமா? அண்ணா இருங்க பையன். ஆ அப்படியே போ. இருங்க. கொடி எங்கண்ணே? ஆ போடு. போயிருண்ணே, முன்னாடி போயிருங்க. இல்லை இல்லை லைட்டாக அப்படியே காமிச்சு ஸ்லோ பண்ணு. போட்டுண்ணே போட்டுண்ணே ஓட்டிட்டு அப்படி ஸ்லோ பண்ணு. ஆ போட்டு போட்டுண்ணே. அண்ணா ஒரு ஓரமாக விடுங்க. மேலே இருக்கா கீழே இருக்கா பாருங்க. கீழே மாதிரி தூக்கி. ஆ ரைட். ஆ முன்னாடி போயிருண்ணே. போலீஸ் போட்டுண்ணே, ஓட்டிட்டு எனக்கு பார்த்தா. ஆ, முன்னாடி போயிருண்ணே. முன்னாடி போயிருண்ணே.
டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக சுத்தாம்பிகா சீவலப்பேரி கணபதி ஓட்டி வருகின்ற சாரதி கொட்டக்குடி ஆதி பாரதி குட்டி பிரபா. மூன்றாவதாக தூத்துக்குடி மாவட்டம் மலையான நினைவாக ஆனந்த் சிங்கிலி வெட்டி தேவர் மகாசபை தலைவர் ஜெகநாத தேவர் பாப்பாவாளம் இணைந்து மூன்றாவதாக. நான்காவதாக பைக் போயிட்டா பைக் ஓரமா போங்க, ஆபத்துல போற பைக் மாடு வருது.
போலீஸ் இல்ல போலீஸ்.
போட்டேன் போட்டேன். நடந்து கொண்டிருக்கு பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் தற்சமயம் முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திட தூத்துக்குடி மாவட்ட வீர விளையாட்டுக் கழக செயலாளர் பி விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம் முதலாவதாக. அதை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல் குளம் கருப்புத்துறை ஜனார்த்தன். இரண்டாவதாக திருநெல்வேலி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்துள்ள திருநெல்வேலி மாவட்ட ஒருங்கிணைந்த காளைகள் வளர்ப்போர் நல சங்க தலைவர் டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக துர்காம்பிகா ஜீவலப்பேரி கே எஸ் பி கணபதி இணைந்து இரண்டாவதாக. அதை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி ஆதி பாரதி புத்தி பிரபா. மூன்றாவதாக தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்துள்ள மதனா மலையான நாயக்கர் நினைவாக ஆனந்த் சிங்கிலி வெட்டி தேவர் மகாசபை தலைவர் ஜெகநாத தேவர் பி பாப்பாகுளம் இணைந்து மூன்றாவதாக. இரண்டு வண்டிகள் தனியாக, இரண்டு வண்டிகள், ஒன்னு ரெண்டு தனியா, மூணு தனியா, நாலு அஞ்சு தனியா.
அண்ணே, உங்களுக்கு ரைட் சைடில் வச்சுக்கோங்க.
கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு ஆதி பாரதியா, கருப்பு துறையா, ஜனார்த்தனா, குட்டி பிரபாவா. முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திட P medical Vijayakumar medical Shanmugapuram முதலாவதாக முதலாவதாக சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல் குளம் கருப்புத்துறை. இரண்டாவதாக திருநெல்வேலி மாவட்ட ஒருங்கிணைந்த காளைகள் வளர்ப்போர் நலச்சங்க தலைவர் டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக துர்காம்பிகா சீவலப்பேரி கே எஸ் பி கணபதி சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி ஆதி பாரதி புத்தி பிரபா. இரண்டு வண்டிகள் தனியாக, இரண்டு வண்டிகள் தனியாக. நாங்க பார்த்த வரைக்கும் மூன்றாவதாக தூத்துக்குடி மாவட்டம் மலையான நாயக்க நினைவாக ஆனந்த் சிங்கிலி வெட்டி தேவர் மகாசபை தலைவர் ஜெகநாத தேவர் பாப்பாகுளம் இணைந்து மூன்றாவதாக. நடு ஆப்போசிட்ல வண்டி ஓரமா போங்க, மாடு வந்து நின்றாட்டு போங்க. மாடு பிரிச்சு விளையாண்டு செய்ய பொம்பளை புள்ளி ஏற்றிக்கிட்டு போற பாருங்களேன்.
கொஞ்சம் வராங்களே.
இறங்கி நின்னுங்க, இறங்கி நின்னுக்குங்க. மாடு வந்து நீ இறங்கி ஓடிடலாம்ல. நடந்து கொண்டிருக்கும் பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் தற்சமயம் முதலாவதாக தூத்துக்குடி மாவட்ட வீர விளையாட்டு கழக செயலாளர் சி விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம் சண்முகபுரம் முதலாவதாக சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கத்திற்குளம் கருப்புத்துறை ஜனார்த்தனன். இரண்டாவதாக திருநெல்வேலி மாவட்ட ஒருங்கிணைந்த காளைகள் வளர்ப்போர் சங்க தலைவர் டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக துர்காம்பிகா சீவலப்பேரி கே எஸ் பி கணபதி இரண்டாவதாக.
ஓட்டுனே அண்ணே, ஓட்டிக்கினே.
அதை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி கொட்டக்குடி ஆதி பாரதி குட்டி பிரபா. மூன்றாவதாக தூத்துக்குடி மாவட்டம் மலையான நாயக்க நினைவாக ஆனந்த் சிங்கிள் வெட்டி மற்றும் தேவர் மகாசபை தலைவர் பாப்பாகுளம் ஜெகநாத தேவர் இணைந்து மூன்றாவதாக. ஒன்னு ரெண்டு தனியா, மூணு தனியா, நாலு அஞ்சு தனியா கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு கருப்பு துறையா ஆதி பாரதியா. சி விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரமா டாக்டர் சுப்பையா பாண்டிய நினைவு துர்காம்பிகா சீவலப்பேரி கே எஸ் பி கணபதியா. கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு தற்சமயம் நடந்து கொண்டிருக்கும் பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் எட்டு ஜோடி காலையில் இரண்டு ஜோடி காலையில் தனியாக. அதில் முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திட ஸ்ரீ விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம் முதலாவதாக. அதை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கருத்துக்குளம் கருப்புத்துறை ஜனார்த்தனன். இரண்டாவதாக திருநெல்வேலி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திட டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக துர்காம்பிகா சீவலப்பேரி கே எஸ் பி கணபதி இரண்டாவதாக. அதை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி கொட்டக்குடி ஆதி பாரதி. இரண்டு பி விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம் முதலாவதாக. அதை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கருத்திருக்கலாம் கருப்புத்துறை ஜனார்த்தனன்.
எல்லா மாடும் சேர்ந்துருச்சுல.
இரண்டாவதாக திருநெல்வேலி மாவட்டத்தில் எட்டு ஜோடி காலைகள் தற்சமயம் முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திட பி விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம் முதலாவதாக. அதை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கருத்தலுக்குளம் கருப்புத்துறை ஜனார்த்தனன். இரண்டாவதாக திருநெல்வேலி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திட டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக துர்காம்பிகா சீவலப்பேரி கே எஸ் பி கணபதி இரண்டாவதாக.
அண்ணே அந்த பக்கம் சேர் இருக்கு, சேர் அந்த வரும்போது கொஞ்சம் மாட்டு வந்தேன் பார்த்தீங்களா?
அதை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி கொட்டக்குடி ஆதி பாரதி குட்டி பிரபா. மூன்றாவதாக தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திட மலையான நாயக்க நினைவாக ஆனந்த் சிங்கிலி வெட்டி தேவர் மகாசபை தலைவர் பாப்பாவுல ஜெகநாத தேவர் இணைந்து மூன்றாவதாக. நான்காவதாக எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம் மற்றும் வேண்டிய வெள்ளாள தேவர் பொன்பேட்டி இணைந்து நான்காவதாக. ஓரவல்லையா ஓரவல்லையா வயசானவர அப்படி நிக்கலையா வாரு உரசிக்கிட்டு வருது. கண்டாலத்தை நடந்து கொண்டிருக்கும் பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ராமநாதபுரம் மாவட்ட ஒருங்கிணைந்த காளைகள் வளர்ப்போர் சங்கத்தின் சார்பாக பந்தய பிதாமகன் வீரமிக்க முன்னோடி சக்கரபாணி அவர்கள் நினைவாக நடந்து கொண்டிருக்கும் ஆடி பதினெட்டாம் தேதி முன்னிட்டு நடந்து கொண்டிருக்கும் பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல எட்டு வண்டியில் இரண்டு வண்டிகள் தனியாக. அதில் தூத்துக்குடி மாவட்ட வீர விளையாட்டுக் கழக செயலாளர் பி விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம் முதலாவதாக. அதை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி கருப்பு ஜனார்த்தனை இரண்டாவதாக திருநெல்வேலி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திட டாக்டர் சுப்பையாபாண்டி நினைவாக துர்காம்பிகா சீவலப்பேரி கே எஸ் பி கணபதி.
அண்ணா பிரிப்பாங்க, ஓட்டமெல்லாம் நல்லா ரெடியாக இருக்கு.
திருநெல்வேலி மாவட்ட ஒருங்கிணைந்த காளைகள் வளர்ப்போர் நல சங்க தலைவர் டாக்டர் சுப்பையாபாண்டி நினைவாக துர்காம்பிகா சீவலப்பேரி கே எஸ் பி கணபதி இணைந்து இரண்டாவதாக. அதை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி கொட்டக்குடி ஆதி பாரதி குட்டி பிரபா. மங்களத்து பாவருக்கு அந்த ஒரு ரோட்ல போயிடாம பின்னோட்டி கவனம், ரோடு இருக்கு, ஒரு மீட்டருக்கு அங்கிட்ட ஒரு ரோடு இருக்கு, பாத்துக்கங்க. நடந்து கொண்டிருக்கும் பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் இரண்டு ஜோடிகள் தனியாக. இரண்டாவதாக திருநெல்வேலி மாவட்டம் சுப்பையா பாண்டிய நினைவாக துர்காம்பிகா சீவலப்பேரி கே எஸ் பி கணபதி இரண்டாவதாக. முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திட பி விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம் முதலாவதாக. அதை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி மலவர் கரிசலுக்குளம் கருப்புத்துறை. இருக்கிற ராமநாதபுரம் மாவட்ட ஒருங்கிணைந்த காளைகள் வளர்ப்போர் சங்கம் மற்றும் சீரமைத்து ஓட்டாளி
வண்டி போட்டு வண்டி போட்டு வண்டி போட்டு வேக
முன்னோடி சக்கரபாணி அவர்களின் நினைவாக ஆடி பதினெட்டாம் பேரை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல எட்டு ஜோடி காளைகள் இரண்டு ஜோடி காளைகள் தனியாக. அது தற்சமயம் முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திட பி விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம் முதலாவதாக சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி கருப்புத்துறை ஜனார்த்தனை. இரண்டாவதாக திருநெல்வேலி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திட டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக துர்காம்பிகா சீவலப்பேரி கே எஸ்
போட்டு போட்டு
பி விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரமா டாக்டர் சுப்பையா பாண்டி நிலை துர்காம்பிகா சீவலப்பேரியா கே எஸ் பி கணபதி ஆதி பாரதியா கருப்புத்துறை. போட்டு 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 வாங்க போட்டு போட்டு நீங்க போட்டு போட்டு
ஓரமாக விட்டுருண்ணே, ஓரமாக விட்டுருண்ணே, ஓரமாக விட்டுருண்ணே.
முதல் பரிசு முடியுமா? மாட்ட முடியுமா? மாட்ட முடியுமா? அடிப்படி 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 அடிப்படி.
நடந்து கொண்டிருக்கும் பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் முதல் பரிசை தட்டி சென்றது.
அண்ணா ஓட்டுனே ஓட்டுனே. அப்படி பையனே.
கடுமையான போராட்டம். முதலாவது பிடிப்பதற்கு வெள்ளியங்குன்றம் எம்பி பாலா பறவை கோணமுத்தி தேவி நினைவாக சின்ன வேளாமல் பறவையா உதயம் துரைப்பாண்டிய நாளந்தலா சங்கர் எஸ்ஆர்எஸ் சங்கர் சாமியாத்தா மூன்றாவது பரிசை தட்டி சென்றது.
மாட்டு பிடிப்பா மாட்டு பிடிப்பா இங்க ஒரு பைக்க.
வெள்ளியங்குன்றம் எம்பி பாலா பறவை சின்ன
மூன்றாவது பரிசை தட்டி சென்றது, நாலாவது பரிசை தட்டி சென்றது உதயம் துரைப்பாண்டிய நாலந்தலம்.
டக்கு டக்குன்னு இதில் ஏற்று.